மழைக்காலம் வந்தாலே நமக்கு சளி, இருமல் இந்த தொந்தரவுகள் வந்து அதிகமாக உண்டாகுது. இந்த சளி வந்து ரொம்ப நாட்பட்டு நம்மளோட நெஞ்சிலே வந்து இருக்கும் பொழுது இதனால் நமக்கு நிறைய வந்து பிரச்சனைகள் உண்டாகுது. முக்கியமாக அதிகப்படியான உடல் சோர்வு, தொண்டையில் வந்து எப்போவுமே வந்து ஒரு வலி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நாட்பட்ட நெஞ்சு சளியை சரி செய்யக்கூடிய வெற்றிலை கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த கஷாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மூன்று வெற்றிலை அதனுடைய காம்பை வந்து நம்ம கிள்ளி போட்டுடணும். ஏன்னா அதோடைய காம்பில் எப்போவுமே வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த காம்பை வந்து நம்ம கிள்ளி போட்டுறணும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த வெற்றிலையை வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு. ஸோ இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி இது கூட வந்து பனங்கற்கண்டு சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது கூட தேன் கலந்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதனுடைய அந்த சூடு வந்து ஆறின பிறகு நீங்கள் தேன் வந்து கலந்துக்கலாம். ஸோ இந்த ஒரு பானம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நாட்பட்ட நெஞ்சு சளி வந்து உங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த சளி எதனால் உருவாகுது? ஏன்னா நம்மளோட நுரையீரல் பகுதி தான் வந்து காற்று அதிகமாக வந்து உள்ளிழுத்து நம்ம உடலுக்கு தேவையான அந்த எனர்ஜியை வந்து கொடுக்குது. ஸோ அந்த நுரையீரலோட சில பகுதிகள் வந்து சளி நிரம்பி இருக்கும் பொழுது நம்ம நுரையீரலால் வந்து முழுவதுமாக காற்றை உள்ளே வந்து எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் நம்மளுடைய சுவாசம் வந்து ரொம்பவும் வந்து மேலோட்டமாகவே வந்து இருக்கும். இந்த மாதிரி மேலோட்டமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால செல்கள் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், நாமளும் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நம்ம நெஞ்சில் வந்து சளி தங்குது அப்படின்னா எப்பவுமே நமக்கு வந்து பசி வந்து சரியாக வந்து எடுக்காது. ஸோ பசி சரியாக எடுக்காதனாலே நம்ம உணவு வந்து சரியாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ நல்லா உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா மீண்டும் வந்து அந்த ஒரு அதாவது ப்ரீத்திங்கில் வந்து ஒரு சின்ன டிஃபிகல்ட்டி வந்து எப்போவுமே வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நாட்பட்ட நெஞ்சுச்சளியோட அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நெஞ்சு சளிக்கு வந்து நான் சொன்ன இந்த வெற்றிலை கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். நான் வெற்றிலையை பற்றி சொல்லும் பொழுது சித்தர்கள் வந்து ஐயம் அரும்கான் அதன் சாரம் கொண்ட கார் பைய சைத்தியம் ஓடும் பைந்தொடியே மெய்யீர்கடியின் குணத்தை போக்கும் வெற்றிலைக்கு முத்தோடம் படியும் கான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஐயம் அப்படிங்கிறது கஃபம். அதுலேயும் வந்து நம்ம உடம்புல வந்து ரொம்ப நாளாக தங்கி இருக்கக்கூடிய இந்த கஃபத்தை வந்து இந்த வெற்றிலையோட அந்த சாறு வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இல்லை கஷாயமாக்கி எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு சரி செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிலையை வந்து நம்ம ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வந்து ஒரு தாம்பூலமாக வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது மனதுக்கும் வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும், பைத்தியம் போகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷனோ இல்லை வந்து நமக்கு ஆன்சைட்டி மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா அதுக்கு நம்ம இந்த வெற்றிலையை வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நமக்கு உடம்புல உண்டாகக்கூடிய அலர்ஜி அதையும் வந்து இதை சரி செய்யுங்கிறத சொல்லியிருப்பாங்க. பட் நாட்பட்ட நெஞ்சு சளிக்கு இந்த வெற்றிலை கஷாயத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த சளி வந்து நல்லா வெளியே வர ஆரம்பிக்கும். கூடவே நம்ம சேர்த்திருக்கக்கூடிய மிளகு, இந்த மிளகோட குணம் என்ன அப்படின்னா நம்ம அந்த கஷாயம் வந்து போடுறோம்னா மற்ற இன்க்ரீடியன்ஸோட பயோ அவைலபிலிட்டி வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த சாரத்தை வந்து உட்கிரகிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சுக்கு அப்படிங்கிறது செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். ஏன்னா நாட்பட்ட நெஞ்சுச்சளி இருக்கிறவங்களுக்கு சரியாக வந்து பசி எடுக்காது. அதே மாதிரி அவங்க கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா மேலும் மேலும் அந்த அந்த சளி வந்து மேலே வர்ற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து அந்த சளி இருக்கிறதே நிறைய பேர் வந்து உணருவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் செரிமானத்தை சரி செய்கிறதுனால இந்த சுக்கையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ மஞ்சள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு கிருமி நாசினி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை வந்து இருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய நுரையீரல் இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். நம்மளுடைய நுரையீரல் வந்து பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி உள்ளே போகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சிலியா அப்படிங்கிற ஒரு ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன் ரொம்ப வந்து ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து சளியை உருவாக்கி அந்த சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம அந்த கிருமியை வந்து சளி வந்து பேக் பண்ணி நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு இருமல் மூலமாக வந்து நம்ம அதை வந்து வெளியேற்றோம். ஸோ இந்த சிலியா வந்து நல்லா சென்சிட்டிவாக இருக்கிறதுக்கு மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நாட்பட்ட நெஞ்சு சளி வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்போவுமே வந்து அந்த சுவாசம் முழுமையாக வந்து இல்லை, இதனால் அதிகப்படியான சோர்வு வந்து இருக்குது. ஸோ எனக்கு இந்த சளியை வந்து வெளியேற்ற முடியல. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ போனாலும் வந்து அவங்களுக்கு சளி வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த வெற்றிலை, மிளகு, அது கூட வந்து மஞ்சள், சுக்கு சேர்ந்து இந்த கஷாயம் வந்து உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம எடுத்துக்கிறதுனால வயிற்றில் வந்து புண்களை வந்து உண்டு பண்ணாது. உணவுக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்துக்கும் போது நாட்பட்ட நெஞ்சு சளிகளை ரொம்ப அழகாக வந்து குறைச்சிக்கலாம். இது எத்தனை நாள் வந்து எடுக்கணும் அப்படின்னா ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வாரம் வந்து எடுத்தால் போதும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல உங்களுக்கு ஸோ நல்லா அந்த சளி எல்லாமே வந்து வெளியே வந்து உங்களுடைய அந்த லங்ஸ் வந்து நல்லா வந்து கிளியர் ஆகும். நீங்களும் ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சனாக வந்து ப மாறுவீங்க. ஸோ அதாவது நாட்பட்ட நெஞ்சு சளிக்கு இந்த வெற்றிலை கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய லங்ஸ் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்களுடைய சுவாசம் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நீங்களும் நாள்பட்ட ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு மாறலாம். இந்த மாதிரி நாட்பட்ட நெஞ்சுச்சளி இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த வெற்றிலை கஷாயத்தை எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய நுரையீரல் வந்து பலப்பட்டு சுவாசம் மேம்பட்டு ஆரோக்கியமான ஒரு நபராக மாறலாம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.